தியாகிகள் ஓய்வூதியம் இருபத்தி இரண்டாயிரமாக உயர்வு, மு க ஸ்டாலின் அறிவிப்பு. பிரதமர் நரேந்திர மோடி சிறப்பான ஆட்சி நடத்தி வருகிறார், பிரேமலதா விஜயகாந்த் புகழாரம். ஆளுநருக்கு அப்படி என்ன தமிழர்களின் மீது வெறுப்பு? திமுக எம்பி கனிமொழி கேள்வி. பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு, முதல்வர் மு க ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் பதிவு. தூய்மை பணியாளர்களுக்கு நீதி கிடைப்பதை விட திமுக கூட்டணி உடைவதே சிலரின் விருப்பம், திருமாவளவன் விமர்சனம். நானும் தூய்மை பணியாளர்கள் பக்கமே நிற்கிறேன், வைரமுத்து கருத்து. அடுத்த ஆண்டு சுதந்திர தினத்தில் சென்னை கோட்டையில் தேசிய கொடியேற்றுவோம், நயினார் நாகேந்திரன் பேச்சு. தொடர்ந்து குறைந்து வரும் தங்கம் விலை, நகை பிரியர்கள் மகிழ்ச்சி. நாகாலாந்து மாநில ஆளுநர் இல கணேசன் மறைவு, அரசியல் தலைவர்கள் இரங்கல். இந்திய இளைஞர்கள் சொந்தமாக சமூக ஊடகத்தை உருவாக்க வேண்டும், பிரதமர் மோடி பேச்சு. வாகா எல்லையில் களை கட்டிய கொடி இறக்க நிகழ்ச்சி, ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. ரஷ்ய அதிபர் புதினுடன் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சந்திப்பு, உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக பேச்சுவார்த்தை. ஜம்மு காஷ்மீர் பெருவெடிப்பில் அறுபது பேர் உயிரிழப்பு, இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் மாயம். சென்னை கிராண்ட் மாஸ்டர் செஸ் போட்டி சாம்பியன் பட்டம் வென்றார் தமிழக வீரர் பிரணேஷ். சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்பு, வானிலை மையம் தகவல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.